யார் பாடும் பாடல் என்றாலும் சேராது உன்னை சேராது, காற்றில் கலந்தேதான் போகும் ஒரு பாட்டு, காதில் சொல்லும் வேதம் என் காதலாகுமா, ஏழை காதல் வேதம் என் நெஞ்சில் பாயுமா. யார் பாடும் பாடல் என்றாலும் ஆ, என் காதல் போலே ஆகாது, ஆ, காற்றில் கலந்தேதான் போகும் ஒரு பாட்டு, காதில் சொல்லும் வேதம் என் காதலாகுமா, ஏ ஏழை காதல் வேதம் என் நெஞ்சில் பாயுமா. யார் பாடும் பாடல் என்றாலும் நம் காதல் போலே ஆகாது. கனவே வாழ்வாக வாழ்வே கனவாக வளர்த்தேன் உயிரை வீணாக, கனவே வாழ்வாக வாழ்வே கனவாக வளர்த்தேன் உயிரை வீணாக. நெடுநாள் பயணம் இன்றோடு ஓய்ந்ததென்ன, நினைவோ கனவோ இன்றோடு சாய்ந்ததென்ன, பூவுக்குள்ளே சோகமெல்லாம் யார் அறிய கூடோ, சுடிவிட்ட பின்னாலே மாறியது தாயோ, காதல் பொய்யாச்சு ஒரு காடல் நீராச்சு, நம் காதல் பொய்யாச்சு ஒரு காடல் நீராச்சு, இதயம் இரண்டும் ஒன்றாச்சு.
பலே. யார் பாடும் பாடு என்றாலும்
என் காதல் போல ஆகாது. அன்பில் இரண்டேது இருந்தால் அன்பேது, துன்போ இனிமேல் இங்கேது. அன்பில் இரண்டேது இருந்தால் அன்பேது, துன்பம் இனிமேல் இங்கேது. மருந்தால் பிழைக்கோ உடல்தானால் நான் கொண்டேன், விருந்தாய் படைக்கோ இசையாலே நான் எழுந்தேன். உன்னை போல ஜீவன் மட்டும் கேட்பதற்கு தான் தேனே போல தேவையவள் குரல் கொடுத்தார். காதல் பொய்யாக ஒரு காணல் நீராக, என் காதல் பொய்யாக ஒரு காணல் நீராக, இதயம் ஒன்றும் இரண்டாக. யார் பாடும்
யார் பாடும் பாடை என்றாலும்
ஆ, நம் காதல் போலே ஆகாது. ஆ, காற்றில் கலந்தேதான் போகும் ஒரு பாட்டு, காதி சொல்லு வேதம் என் காதலாகுமா? ஏழை காதல் வேதம் என் நெஞ்சில் பாயுமா? யார் பாடும் பாடல் என்றாலும் ஆ, என் காதல் போலே ஆகாது. நன்றி நன்றி. சரி, இப்படியெல்லாம் பாடுறனே, ஏன் ஏய் ஏன் பாடுற? கொண்டு கொண்டே விடுவேன். ஏன் பாடுற, எதுக்கு பாடுற அப்படி ஏதாவது கேட்குறீங்களா? எல்லாம் உங்களை நினச்சிட்டேன். ஆ ஆ இழுத்துட்டான்டா. அதானே. சரி, தென்னாட்டு கலைமகனுக்காக வேண்டி உலகத்தில் என்னத்தை வேணாலும் சம்பாதிக்கலாம். காதல் வரும், கர்மாந்திரம் வரும், சட்டி வரும், முட்டி வரும், எல்லாமே வரும். இருந்தாலும் உலகத்தில் தாய் தகப்பனை மதிக்கணும். ஆமாம், தம்பிக்கா வேண்டி இப்படிங்க. ஏ தனநாடா தனநாடா தனநானா, ஏ தனநானா தனநானா தனநானா, ஏ தனநானா தனநானா தனநானா. கடவுளும் நீயும் ஒரு தாய் பிள்ளை, இருவரும் தனிமரம் தானே. அவனுக்கு உனக்கும் அன்னை இல்லை, அதனால் ஓரினம் தானே. நதி என்றால் நுரையுண்டு, ஆ வாழ்வென்றால் குறையுண்டு. ஐப்பசி வந்தால் அடைமழைக்காலம், சிலர் ஆயுள் முழுதும் இது ஐப்பசி மாதம். கடவுளும் நீயும் ஒரு தாய் பிள்ளை, இருவரும் தனிமரம் தானே. அவனுக்கு உனக்கும் அன்னை இல்லை, அதனால் ஓரினம் தானே. நதி என்றால் நுரையுண்டு, ஆ வாழ்வென்றால் குறையுண்டு. ஐப்பசி வந்தால் அடைமழை காலம், சிலர் ஆயுள் முழுதும் இது ஐப்பசி மாதம். கடவுளும் நீயும் ஒரு தாய் பிள்ளை, இருவரும் தனி மரம்தான். அவனுக்கு உனக்கும் அன்னை இல்லை, அதனால் ஓரினம் தானே.
அன்றொரு நாள் சின்ன பிள்ளையிலே என் தாயறிந்தாள் சொந்த கொள்ளையிலே வென்று விட்டேன் சின்ன பிஞ்சினிலே பட்டவிடு இன்னும் நெஞ்சினிலே. தாய்மை இல்லாமல் யாரும் இங்கில்லை, கர்ப்பம் இல்லாமல் கடவுளும் இங்கில்லை. தாய்ப்பாலை போல தீர்த்தம் வேறில்லை, அவள் வாய் சொல்லை போல வேதம் வேறில்லை. அன்புள்ள மகனே அழுதது போதும், நீ புன்னகை சிந்து, இது பூக்களின் மாதம். கடவுளும் நீயும் ஒரு தாய் பிள்ளை, இருவரும் தனிமரம்.
இருவரும் தனிமரம் தானே.
அவனுக்கு உனக்கும் அன்னை இல்லை, அதனால் ஓரினம் தானே. ஆ ஆ ஆ ஆ லுலு லுலு லாலி லுலு லுலு லாலி லுலு லுலு லாலி லுலு லுலு லாலி. தீ இருந்தால் அங்கே புகை இருக்கும், உறவிருந்தால் கொஞ்சம் பகை இருக்கும். ஏ கடல் இருந்தால் எங்கோ கரை இருக்கும், கரை இருந்தால் எங்கோ முடிவிருக்கும். வாழ்வும் மாறாமல் சாவும் நேராமல் ரெண்டும் இல்லாமல் மண்ணில் வாழ்கின்றே. பெண்மை கண்டாலே தாய்மை காண்கின்றேன், பூஜை கொண்டாடும் பூவாய் வாழ்கின்றே. அன்புள்ள மகளே அழுதது போதும், நீ புன்னகை சிந்து, இது பூக்களின் மாதம். கடவுளும் நீயும் ஒரு தாய் பிள்ளை, இருவரும் தனி மரம்தானே.
தனிமரம் தானே.
அவனுக்கு உனக்கும் அன்னை இல்லை, அதனால் ஓரினம் தானே. நதி என்றால் நுரையுண்டு, ஆ வாழ்வென்றால் குறையுண்டு. நதி என்றால் நுரையுண்டு, ஆ வாழ்வென்றால் குறையுண்டு. வாடிய சொப்பன சுந்தரி வா. நன்றி நன்றி நன்றி.
அம்மன் பைக் சாண்ட் அவர்கள் எனக்கு அன்பளிப்பை வாரி வழங்கி அன்பு உள்ளத்துக்கு எங்கள் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம் வணக்கம்.
மாமி ஒரு நான் மல்லிகைப்பூ கொடுத்தான். மாமி ஒரு நான் மல்லிகைப்பூ கொடுத்தான்.
அடியாத்தி இது எதுக்கு நான் யோசனை பண்ணி பார்த்தேன் அம்மா, அவ வாங்கிக்க சொல்லி தந்தான் அம்மா. மாமே ஒரு நான் மல்லிகைப்பூ கொடுத்த
மாமி ஒரு நான் மல்லிகைப்பூ கொடுத்தான்.
மாங்காய் தோப்போறோம் நான் மறுநா போனேனா,
மாங்காத்தோ போறோம் நீ மறுநா போடியே.
தேங்காய் பூவாட்டம் நான் சிரிச்சுக்கிட்டு இருந்தேனா.
அடியா தாடி என்னோடவா
அடியா தாடி ஏ மாமே வந்தா அங்கே,
அங்கே
ஏ மாமே வந்தா அங்கே, ஒரு மாங்கா தந்தா திங்கி.
அங்கே
எனத்து கொண்டா ஏது கொண்டா சின்ன புள்ளனா பச்சை புள்ளனா ஆசையிலே என்ன மறந்து வாங்கிக்க சொன்னா தென்னுக்க சொன்னா மாமா தந்த மாங்கா அந்த மல்கோவாதாங்க.
என் மாமன் மல்லிகைப்பூ கொடுத்தான்.
ஏ மாமே ஒரு நான் மல்லிகைப்பூ கொடுத்தா கம்மா கரையோரம் நான் குளிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆ
அடிக்கம்மா கரையோரம் நீ குளிச்சுக்கிட்டு இருந்து.
சேலை துணி எல்லாம் நான் துவச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஏய் ஏய்
ஆ அடியா தாடி
தாடி என்னோடவா
ஏ மாமே வந்தா அங்கே,
அங்கே.
ஏ மாமே வந்தா அங்கே, ஒரு சேலை தந்தா இங்கே. எனத்து கொண்டா ஏது கொண்டா சின்ன புள்ளனா பச்சை புள்ளனா சேலையிலே என்ன மறந்து வாய்க்க சொன்னா கட்டிக்க சொன்னா மாமா தந்த சேலை அந்த மல்லிகைப்பூ போல.
என் மாமன் தந்த சேலை என் மல்லிகைப்பூ போல மல்லிகைப்பூ கொடுத்தான்.
ஏ மாமே ஒரு நான் மல்லிகைப்பூ கொடு. ஒரு நான் தனியாத்தான் நான் வீட்டில இருந்தேன். ஆ
ஒரு நாள் தனியாத்தான் உன்னையே வீட்டில் ஆச்சேனே.
மெதுவா வந்தானா பூதிக்காளி வரவா இன்னானா அடியா தாடி.
அடியம்மாடி என்னோடவா
ஏ மாமி வந்தா அங்கே,
அங்கே
ஏ மாமி வந்தா அங்கே, ஒரு பாயே போட்டா இங்கே.
இங்கே
இது கொண்டா இது கொண்டா சின்ன புள்ள நான் பச்சை புள்ள ஒண்ணு மாதிரியா கனி பொண்ணு மதிமயங்கி படுத்துக்கிட்டே.
ஏ மாமி ஒரு நா மல்லியப்பு கொடுத்தான்.
லெப்ட் ரைட்டு மேல.
விழுந்துராமே. ம் ஆஹா.
ஏய், நான் புருஷனுக்கு ரொம்ப மரியாதை கொடுக்கறவ. என் புருஷன் ஆ?
எத்தனாவது புருஷன்? எத்தனாவது புருஷன்?
நான் சும்மா இல்ல, ராதா செல்வியை ஓவர்டேக் பண்ண விட மாட்டேன்.
உன்னால ஜென்மத்திலே முடியும்.
அப்படிலாம் பேசாதீங்க. நான் என் கணவருக்கு துரோகம் பண்ண மாட்டேன். வாழ்ந்தாலும் அவரோட தான்.
கணவருக்கு துரோகம் பண்ண மாட்டேங்கிற, கருவ காட்டுகளே தெரியல, என்னன்னு தெரியல.
அது தொழிலை கத்துக்கிற போறேன் மாமா, தப்பா நினைச்சுக்கிறாதீங்க. நாங்க இன்னைக்கு காவலுக்கு போறோம், நீங்க வர்றீங்களா? காவலுக்கு
ஏய் ஒழுங்கா சொல்றீ.
காவலுக்கு என்ன இம்புட்டு ஆம்பளையா இருக்காக, எனக்கு வெக்கமா வருதே.
ஆள் நல்லா அழகா இருக்க, முதல் மரியாதை ராதா மாதிரியே இருக்கு. அப்படியே நல்லா புடவை கிராமத்து பெண் மாதிரி புடவை லூசு முண்டை உள்பாவோட கட்டுறது இல்லையா?
இருந்து என்ன பண்ண
அப்படியா வர்றது கூட்டத்துல?
உள்பாவடை கெட்டுனா இந்த நாடா கவரை சொல்லி ஆள் வந்து பிடிச்சி போடுறாங்கடா.
சரி
டவுசர் நாத்த உருவனமா கலட்டணமா ஓடுனமான்னு இருக்க முடியுது. இதுக்குத்தான் நான் ஜாக்கெட்டே இல்லாமல் வந்திருக்கேன். ஜாக்கெட்டை கலட்டுறப்ப மே கொக்கி டக்குன்னு கலண்டுறது, கீ கொக்கி மட்டும் மாட்டுக்கிறதுனா அவசரத்துல கிழிச்சிடுறாங்க. இது நான் ஒண்ணுமில்ல போ முண்டன்னு போயிட்டே இருக்கலாம். ஆனா எனக்கு எந்த குறையும் இல்லைப்பா.
பானைக்கு சில நாய் வருதான் பாரு.
ஏண்டி ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குற ஒரு லவுக்கா எடுக்குது, தூ மானம் கட்ட முடியல. இப்படி இருக்கலாமா?
அவங்க தான் வயசு பயலுக கிட்ட வர்றாங்க.
எனக்கு என்ன வயசு இல்லையா?
நீ கிளட்டி கண்டாலி மையம் நீ எதுக்குற வர்ற?
இரியா
ஏண்டி இவ்வளோ அழகா இருக்கிய, எங்கே தங்குற?
ஏன்
கூழு.
ஒரு நாளைக்கு வாய்ப்பு கொடுவே.
நான் ஒண்ணு சொல்லவா?
சொல்லு.
அழகு இருக்கடா முண்ட, சொலகு இல்லடா.
சொல்லு இல்லையா? இந்த இந்த தண்ணி இருக்கடி, இது என்னடி?
ஆ தண்ணி பாக்கெட்டு
இது என்ன இவ்வளவு இருக்கு? தண்ணி பாக்கிட்டா கொஞ்சம் கூட நான் தவிர்த்துக்கிறேன்.
வச்சுக்கல முண்டை.
ஏய் நீ லவ் பண்ண கிளை ஊரம் செத்து போச்சு.
பொம்பளை வந்தாலும் வர்றேன்.
ஆனா
ஐயோ, இந்த இந்த ஆளுக்கு ஒரு என்ன பொம்பளை வந்தாலும் விட மாட்டியான், பொம்பளை மாதிரி வந்தாலும் விட மாட்டியான். உண்மையை குடிக்கி. ஏ தோழி தோழி வாடி கண்டார ஓலி.
எத்த தண்டி வார்த்தை பேசுற பொம்மை நாட்டுக்கு? அடியே, உண்மைக்குமே முதல் மரியாதை ராதா. நான் பேருக்கு தான் ராதா, நீ உண்மைக்குமே ராதா மாதிரி இருக்கியே, எப்படி?
போட்டா சரியா இருக்கணும்.
ஆனா பொம்பளையா மட்டும் இருந்திருந்தேன்னு வச்சுக்க, ஒரு ஆள் நடமாடி இருக்க முடியாது.
இப்பயும் ஒண்ணும் இல்ல ராதா, உண்மை அதான்.
ம் நான் ஆப்ரேஷன் பண்ணிடு.
உனக்கு உனக்கு இருக்கிறது எனக்கு இருந்துச்சுன்னு வச்சுக்க, ஆவியூர் டு அரசகுளம் இடையில இருக்கிற நிலமெல்லாம் என் பேர்ல தான் இருந்திருக்கான்.
ம் நான் எங்கே புழக்கணுமோ அங்கே புலந்துக்கிறேன். மூடிக்கிட்டு கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு, ஓகேவா?
ராதா, ஆண்டவன் படைப்புல ஆண்டவன் படைப்புல எத்தனையோ வித்தியாசமானவங்களா இருக்காங்க.
என் என்ன? ஆ சரி.
ஆனா உனக்கு எனக்கு ஒரு ஐயோ தூமியா குடிக்கியா?
யார் அது? எப்பா என்ன கொத்தோட தூக்கு கொத்தோட தூக்குறாங்களப்பா, பார்த்து பக்குவமா வச்சுக்க.
ஐயோ எவேண்டு தெரியலையே பின்னாடி அமுக்குறானே. அப்ப கூட பாக்குறியா? நீயும் நானும் நிக்கிறமே, என்னத்தான் தூக்குறாங்க? உன்னை ஒருத்தன் சேர்ந்தன
ஏன்னா நீ டூப்ளிகேட்டு, நான் ஒரிஜினல். என்னைய தூக்குனா பிரச்சனை ஆகும், உன்னைய தூக்குனா எந்த பிரச்சனையும் வராதுல்ல.
என்ன டூப்ளிகேட்டா?
ஆமா.
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறாதா, நீ கலெக்டர் ஆபீஸே போனாலும் செராக்ஸை கொண்டு வந்தான் கேட்பாங்க, ஒரிஜினல் அவனு கேட்க மாட்டான்.
என்ன மாங்கல்ய மாட்டிருக்கி? என்ன?
கணவருக்கு மரியாதை.
யாரு உன் புருஷர்? யாரு?
ஏன்
கல்யாணம் ஆயிடுச்சு சொல்லவே இல்லை என்கிட்ட.
இந்த கொடுமை என்ன சொல்ல, கல்யாணம் ஆகி இப்ப நான் மூணு மாசம் முழுகாம இருக்கண்டி.
ம் என்ன சொல்ற? கிருப்பமா இருக்கியா? கங்க்ராச்சுலேஷன்ஸ், நான் பெரியம்மா போறேனா?
போடி, மாசமா இருந்து என்ன உண்ணியம் புருஷன்கிட்ட சொல்ல முடியல.
ஆ ஆ ஏன் உன் புருஷன்ட்ட சொல்ல முடியல? உன் புருஷன் பக்கத்துலேயே இருப்பார்ல,
அவர் வெளிநாடு போய் எட்டு வருஷம் ஆச்சு.
அப்புறம் எப்படி மாசமான?
அவனே நொட்டினாத்தே என்ன ஊர்ல ஆம்பளைக்கா வந்தான் போடி.
ஆனா உன்ன மாதிரி ஒரு தரும பத்தினியை நான் உலகத்துல பார்த்ததே கிடையாது.
வயக்காடு சும்மா இருந்தா யாராவது உழுதுட்டு போட்டுமே.
எல்லா வயக்காட்டையும் உழுக முடியுமா? வெள்ளக்க மாதிரி குஞ்சு வாய் நடுவட்ட சரிக்கு.
அப்படி இல்லடி, வயக்காடு ஒண்ணுதான்,
ஆ ம்
அடியே ஏன் கலப்பையோட வரவா?
உழுகிற கலப்பையை பொறுத்து.
உன் கலப்பை தான் பூணு கலந்து போயிருக்காமே, மூடிக்கிட்டு உட்காந்து வாசி முண்டை.
யாரு இங்க தள்ளு, நீ உழுகத்துக்கு வர்ற, உனக்கு வயக்காட்டுல சனி மொழியே தெரியாது, நீ உழுக வர்றியாக்க?
ஏ ஏ ஏ வீட்டை சுத்தி கலப்பி சாத்தி வச்சிருக்கேன்டி.
போலும் போலும் நீ சாத்தி வச்சுக்கிட்டே திரி.
சரி, ஒரு பொம்பளை நல்லா ஆடை நல்லா உடுத்திக்கிட்டு வந்திருக்கிற, இந்த ஜாக்கெட்டுன்னு ஒன்றுலாம் போட மாட்டியா?
ஏன் ஏன் நல்லா இல்லையா மாமா அதெல்லாம்? ஆ எப்படி இருக்கு? இதான் அந்த காலத்துல இருந்தா அவர் ஆளு பிள்ளை அப்படிதான் கட்டியிருக்கான்.
இல்லை, நான் அதெல்லாம் கேட்கல. ஒரு பொம்மை நாட்டி இப்படி வந்து நிக்கிறியா, ஆம்பளையில க வசப்படுத்துறியா? இப்போ உன் பக்கெட்டு
அவங்கள கவர் பண்ணாதாண்டி அடுத்த அரசு நான் வர முடியும்.
என்ன, ஒரு பக்கெட்டு ஏறி இருக்கு, ஒரு பக்கெட்டு இறங்கி இருக்கா?
ஆ அப்படி இல்லை, தேவைக்கு தக்கன அட்ஜஸ்ட், அவ்வளோதான்.
அட்ஜஸ்ட்மெண்ட் வெள்ள ஏ
ஏங்க நீ ஒன்று முடியாது, அதே உனக்கு எனக்கு உள்ள வித்தியாசம்.
ஒழுக்கமா இருந்துக்க, ஊருக்கிட்ட எல்லாத்தையும் பண்ணுவேன்.
நான் மேலேயும் அட்ஜஸ்ட் பண்ணுவேன், கீழே அட்ஜஸ்ட் பண்ணுவேன்.
உன்னை பார்த்தாலே தெரியும் நீ பொம்பளையாதான் பிறக்கலை. ஆமா, அம்மா வர மாதிரி சத்தம் கேட்குது, தலைவி அம்மா வருவாங்க, இடத்துக்கு தலைவி அம்மா வருவாங்க. என்ன
ஒரு சத்தியம் மட்டும் பண்ணுவே, கிட்ட வாயே.
என்ன?
அம்மா வரங்குள்ளையும் நீனு நானும் உயிர் தோழி தானே.
ஆமா
எனக்கு ரொம்ப நாளாக ஒரு சந்தேகம் இருக்கிறாதா, நிவர்த்தி பண்ணுவியா?
சொல்ல, நிவர்த்தி பண்ணுவேன் சத்தியமா, உன் மேல சத்தியம்.
சத்தியமா நீ என் உயிர் தோழி தானே, வேற யார்ட்டையும் சொல்லிட மாட்டேல.
ஆமா.
ரொம்ப நாளாவே எனக்கு இந்த விஷயத்துக்கு புரியவே மாட்டுது.
ஏ என்ன என்ன கேளு.
ராதா கேட்கவா? மண்டை அரிச்சா மண்டைய சொரியலாம்,
அதுக்கு ராமதாஸ் ஒரு கோல் வச்சிருக்காப்லையா, விட்டு சரிய சொல்லு. நாதாரி முண்டை அம்மா என்ன கக்க கக்கன்னு இழிப்பு என்ன உங்களுக்கெல்லாம்?
ஏடா
அம்மா
நான் அப்படிப்பட்ட பெண்மணி. ஐயோ என் புருஷனுக்கு துரோகம் பண்ண மாட்டேன்.
அம்மா.
ஜெயராசு மாமா.
தங்கப்பதக்கத்தின் மேலே.